அசுரகுரு தேவகுரு யுத்தம் அப்படிங்கிறது எப்ப நடக்குதோ அப்ப வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனித குலத்துக்கு ஒரு நன்மையான பலன் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கொடுக்கும். அசுரகுரு சுக்கராச்சாரியார் வந்து பாத்தீங்கன்னா அவர் பாட்டுக்கு எப்பவுமே அமைதியா தான் இருப்பாரு. இவர் தேவகுரு வந்து பிரகஸ்பதி கம்மனே இருக்க மாட்டார். அவர் என்ன பண்ணிட்டாரு, ஒரு டைம் போயிட்டு அவர் எப்பவுமே ஒரு கிரியேட் பண்ணாருன்னா போய் காமிப்பாரு பெருமைக்காக. இது போய் அந்த குருவுக்கு வந்து அந்த தன்மை அப்படிங்கிறது வந்து உண்டு. தன்னோட அழுக்க சுரண்டி தூக்கி போடுறாரு. அது வந்து ஒரு தென்னை மரமா வந்து வந்துருச்சு. குரு உருவாக்குறாரு தென்னை மரத்தை. தென்னை மரத்தை உருவாக்குனதுக்கு அப்புறமா இவர் கமெண்ட் இருக்க வேண்டியதானே, அது பாட்டுக்கு வந்திருக்குமா? இவர் போய் சுக்கிரன்ட்டு போய் சுக்கராச்சாரியார்ட்ட போய் என்ன சொல்றாரு, இந்த மாதிரி நான் வந்து ஒரு என்னோட அழுக்க வச்சு நான் வந்து உருவாக்கியிருக்கேன், அது வந்து தென்னை மரம். அப்ப அது வந்து வளர்ந்து ஒரு 5 வருஷம் நீ தண்ணி ஊத்தி வளர்த்துட்டீங்கன்னா அது உனக்கு காலத்துக்கு வந்து சாப்பாடு போடும்னு சொல்லி சொல்லி சொல்றாரு. இவர் போய் சுக்கராச்சாரியார்ட்ட போய் சொல்றாரு இந்த குரு. அப்புறம் சுக்கராச்சாரியர் அப்படியா சரி பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு அவரு தன்னோட உடம்ப அழிச்சு அந்த உடம்போட அழுக்கு எடுத்துட்டு தூக்கி போடுறாரு. அது வந்து பனைமரமா வந்து பாத்தீங்கன்னா வந்துருச்சு. இப்ப தென்னை மரத்தை 5 வருஷம் பராமரிக்கணும். பனை மரத்தை ஏதாவது வந்து பராமரிக்கணுமா? பனை மரத்தை எதுக்காக வந்து பராமரிக்கணுமா?